கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க நிலைமையை பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. எங்க கொடுமையை பார்க்கறதுக்கு இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க.
பார்க்கவே கண் கலங்க வைக்கும் காட்சி. காட்டுப்பேச்சு பாட்டியின் கனத்த குரலில் வெளியான கண்டா வர சொல்லுங்க பாடல். உடைந்த குரலில் பாடி கவனம் ஈர்க்கும் காட்சி.
எனக்கு நடக்க முடியாம என்னை வந்து பேச சொல்லி சொன்னாவா, நான் வந்து கலெக்டர் ஐயாட நானே பேசுதம்னு. ஐயா கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க.
நெல்லை கோபாலசமுத்திரம் விவசாய குளமான வேலன் குளத்துல பேரூராட்சியிலிருந்து தினமும் டன் கணக்கில் குப்பைகளை கொட்டுறாங்க. மக்கிற குப்பை மக்காத குப்பைகளை அகற்ற பல கோரிக்கைகளை வச்சும் மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்குது. அரசு புறம்போக்கு மற்றும் விவசாய குளங்கள்ல எந்தவித முன் அனுமதியும் இல்லாம வருட கணக்கில் குப்பையை கொட்டிட்டு இப்போ மக்களே குப்பையை அப்புறப்படுத்தும் நிலை உருவாகி இருக்கு. நீர்நிலைகளை ஒட்டிய வருவாய்த்துறைக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் நிலத்தை மீண்டும் குப்பை கொட்டுவதற்கு பேரூராட்சி நிர்வாகத்திற்கே மாவட்ட நிர்வாகம் தாரை வார்க்க தயாராகிடுச்சு. இந்த நிலையில தங்களோட இன்னல்களை வெளிப்படுத்தும் விதமா கர்ணன் பட குணச்சித்திர நடிகை காட்டுப்பேச்சி பாட்டி கண்டா வர சொல்லுங்க, கலெக்டர் கண்டா வர சொல்லுங்கன்னு பாட்டு பாடி மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்காங்க. திமுக அரசின் மாவட்ட நிர்வாகம் இப்படி கவனம் ஈர்த்தும் இன்னும் கண்டுக்க கூட இல்லை. குப்பைகளை அகற்றி மக்கள் நலன் காக்கலனா, திமுக அரசு தரப்புல இருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலனா உண்ணாவிரதம் இருந்து உயிரை மாய்க்க போவதா அழுத்தமா சொல்லியிருக்காங்க.
நாங்கெல்லாம் புகையில கிடந்து இந்த நாத்தத்தில் வந்து ஒன்று மழை பெஞ்சிட்டு இப்போ பூச்சி பிள்ளாமலாம் பிள்ளை மேலே வந்தால் தீனை பிடிச்சா எங்களால் ஓடி சாடி பார்க்க வழி இல்லையா. அன்னன்னைக்கு நாங்கள் பாடு விட்டுருந்துங்க ஆளுக்கள் ஐயா. யார் வசதி உள்ள ஆட்கள் கிடையாது. எங்கள் குடிசைகளை வந்து பாருங்க. கலெக்டர் ஐயா கண்டிப்பாக நீங்கள் வரணும். எங்கள் நிலைமை நான் கண்ணீர் வடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புகையும் இந்த குப்பையும் கொட்டுதான் வந்து பாருவாங்க ஐயா. ஐயா வணக்கம் கலெக்டர் ஐயா, எங்களுக்கு வணக்கம்.